நீங்கள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த ஒரு அற்புதமான தருணம் உங்களை நோக்கி வேகமாக ஓடி வந்து கொண்டிருக்கிறது. தசவாப்பா கொஞ்ச நாள் முடிச்சிருவாங்க, அவ்வளவுதான். இப்ப ஐயா மோடிய அந்த பதவியிலேருந்து பிச்சு எரிஞ்சு வெளியில போடணும்னு யார் யாரோ ஆசைப்படுறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அதெல்லாம் உண்மை கிடையாது. உண்மையிலேயே யார் ஆசைப்படுறாங்கன்னா சொன்னா நம்புவீங்களா? இல்ல நான் சொல்றேன், நீங்க நம்புறீங்களா இல்லையான்றத அப்புறமா சொல்லுங்க. உண்மையிலேயே அந்த பதவியில ஐயாவை குப்புறப்படுத்த போட்டு சேரை தூக்கி மறுபடியும் மட்டம் நிப்பாட்டுறதுக்கு ஒரு குரூப் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது வேற யாரும் இல்ல, ஆர்எஸ்எஸ் தான். பத்தியலா பத்தியலா நம்ப மாட்டேன்னு நான் தான் சொன்னேனே பேபிமா, பிலீவ் மீ, நிஜமாவுமே ரொம்ப ஆசைப்படுறது ஆர்எஸ்எஸ் தான். இப்ப ஆர்எஸ்எஸ் ஓட நிலைமை கிட்டத்தட்ட எப்படின்னா, இந்த கவுண்டமணி அண்ணன் ஒரு படத்துல இருப்பார், செந்திலன்னு ஒரு உரல்ல உட்காந்துட்டு தேங்காயை கரண்டிக்கிட்டு இருப்பார். அப்ப கவுண்டமணி அண்ணன் சொல்லுவார், இந்த பார் உரலுக்கு மேல குத்த வச்சு உட்காந்துட்டு ஒருத்தன் தேங்காயை சுரண்டிக்கிட்டு இருக்கான், அவனை என்ன பண்றதுன்னு தெரியாம நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன் இல்ல. அதே நிலைமை தான். ஆனா இதுக்கு மேல விட்டோம் அப்படின்னா அந்த உரலை தூக்கி நம்ம தலையில போட்டு விட்டு அது மேல ஏறி உட்கார்ந்து செய்வாப்புல அப்படின்னு அவங்களுக்குள்ளேயா பேசி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்களா. பத்து ரூபா.
அறிமுகப்படுத்துகிறோம் டயா பூஸ்டர். சுகரை கண்ட்ரோல் பண்ணும் ஃபாஸ்டர். இது ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட். சுகரை ஃபாஸ்டா கண்ட்ரோல் பண்ணும், கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கும்.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் கூத்தடி கோபி. ஆர்எஸ்எஸ்க்கு ஐயா மோடிக்கும் ஆக மாட்டேங்குதா, எப்ப பார்த்தாலும் இதையே சொல்லுங்கடா, ஆனா ஒன்னும் பண்ற மாதிரி தெரியலையே அப்படின்னு நீங்க எல்லாரும் நினைக்கலாம். இதை நம்பும்படியா இல்லைன்னு கூட சில பேர் நினைக்கலாம். நீங்க என்ன நினைச்சாலும் நினைச்சுக்கோங்க. ஆனா அவங்களுக்கு ஐயாவுக்கும் இப்ப பீக்கில் நிக்குது. ஏன்னா இந்த எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல யாரும் எந்த பதவியிலையும் அதிகாரத்திலையும் இருக்கக்கூடாதுன்றது அவங்களுக்கு இருக்கிற ஒரு எழுதப்படாத விதி. அதாவது போயிடணும், எழுபத்தஞ்சு வயசு ஆச்சுன்னா ஜென்டில்மேனா வந்து எந்திரிச்சு இந்த சீட்டு இனிமே என்னது இல்லை, யார் வேணாலும் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு ரிலாக்ஸ் பண்ணிட்டு ரிட்டையர்மெண்ட் பீரியடா என்ஜாய் பண்ணணும். ஆனா ஐயா மோடிக்கு டயர்டுனா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. அதனால நான் டயர்டானா தானப்பா ரிட்டையர் ஆகணும், எனக்கு தான் டயர்டே ஆகலையே, நான் ஏன் ரிட்டையர் ஆகணும் அப்படின்ற ஒரு பேச்சு ஐயாவுக்கு எப்பயுமே இருக்குது. நினச்சி பாருங்களேன், இத்தனை சுற்றி போட்டோகிராஃபர்ஸு, ஏறுனா ஃப்ளைட்டு, இறங்குனா ஹெலிகாப்டரு, கோட்டு சூட்டு, இதெல்லாம் வந்து அந்த சீட்டில் இல்லைன்னா அனுபவிக்க முடியுமா என்ன? யோசிச்சு பாருங்களேன். ஐயா பதினோரு வருஷம் இல்லை, அவரு பிரதமராக தான் பதினோரு வருஷமா இருக்காரு. அதுக்கு முன்னாடி பத்து வருஷமா முதல்வராக இருந்திருக்காரு. யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷமா ஒரு மனுஷன் அனுபவிச்ச அத்தனையும் இதுக்கப்புறம் இல்லை அப்படின்னா அந்த மனுஷனுக்கு ஏத்துக்கிற மனப்பக்குவம் இருக்குமா? முதல்ல அதை ஒத்துக்க முடியுமா? சைக்கலாஜிக்கலாவே அது வந்து முடியாது. அப்புறம் ஐயா அப்படி ஒத்துக்குவாரு? ஆனா பதிலுக்கு கேட்பாங்க இல்ல, இதை சொல்லி தானே எல்லாரையும் அடிச்சு விரட்டினிய. ஐயா வாஜ்பாயா இருக்கட்டும், ஐயா அத்வானியா இருக்கட்டும், ஐயா முரளி மனோகர் ஜோஷியா இருக்கட்டும், இவங்க எல்லாரும் என்ன காரணம் சொல்லி அண்டை விடாம பண்ணிய உள்ளுக்குள்ள வயசாயிருச்சு, ரெஸ்டடு. இதைத்தானே அத்வானி ஐயா எல்லாம் பாவம், அவரு அவர் பவர்ல இருக்கிறப்ப ஐயா அவரையே சுத்தி சுத்தி வருவாரு. நம்ம இப்ப ஐயா, இப்ப இருக்கிற ஐயா. ஆனா இப்ப இருக்கிற ஐயா பவருக்கு வந்ததுக்கு அப்புறம் அவரு சுத்து சுத்துன்னு சுத்தினாரு, கையை தூக்கிக்கிட்டு திரும்பி கூட பார்க்கலையே, அவ்வளவுதான். இந்த நிலைமையெல்லாம் தனக்கும் வரும்னு அவருக்கு தெரியுமா தெரியாதா? அதனாலயே ஒரு விஷயத்தை அவரு ஐயா ஏறின உடனே பண்ணல. அதான் ரெண்டாயிரத்தி பதினாலு ஐயா ஏறி உட்கார்ந்ததுக்கு முக்கியமான ஒரு காரணம் ஆர்எஸ்எஸ். உண்மையில அவங்க தான் எல்லாத்தையும் அடியில இறங்கி கிராஸ் ரூட் லெவல்ல இந்தியா ஃபுல்லா வேலை பார்த்தாங்க சார். மோடி அலையும் இல்லை ஒலையும் இல்லை, எல்லாம் ஆர்எஸ்எஸ் விரிச்ச வலை. அந்த வலையில போய் எல்லாரும் சிக்கி ஐயா மோடி தான், அவரை விட்டா வேற ஆள் இல்லை அப்படின்ற அளவுக்கு எல்லா இடத்துக்கும் போய் ஐயாவுக்காக வேலை பார்த்தாங்க. அப்படி வேலை பார்த்து மேலே போய் உட்கார்ந்தோன்னா ஐயாவும் அவங்களுக்கு இதுவாக தான் இருந்தாப்புல, விசுவாசமாக தான் இருந்தாப்புல. ஆனா என்ன ஆச்சு, ஐயா கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் ஒன்று உண்டு. நான் ஒரு பேச்சு பேசுனா அது எண்டு பேச்சா தான் இருக்கணும், மறுபடியும் அந்த எண்டுலேருந்து எந்த பேச்சும் வந்துடக்கூடாது. அதுல ஐயாவுக்கு கொஞ்சம் இதுவும் கூட, தான் ஒரு பெரிய ஒரு இது எது புத்திசாலி அப்படின்னு நினைக்கிறது ஐயாவோட வழக்கம். ஐயாவையும் அப்படித்தான் வந்து மெயின்டைன் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா என்ன ஆச்சு, எடுக்கிற எல்லா முடிவையும் இதுக்கு முன்னாடி முழுக்க முழுக்க அங்க போயிட்டு ஒப்பீனியன் கேட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வரும். இப்ப நம்ம இந்த மசோதாவை எடுத்து கவர்னருக்கு போட்டு கவர்னர் அங்கேயே நமக்கு திருப்பி அனுப்புவாப்புலையே அந்த மாதிரி. ஆனா இப்ப ஐயா வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆச்சு, பழக்க வழக்கம்லாம் கொஞ்சம் கொஞ்சமா பாதை மாதிரி போயிடுச்சு. அந்த பக்கம் போறதே கிடையாது, அவங்கள கூப்பிடுறதும் கிடையாது, அவங்கள மதிக்கிறதும் கிடையாது. இப்ப ரீசெண்டா ஒரு பெரிய ஒரு டிபேட் ஒன்று போச்சு, அதாவது அடுத்த பிரதமர் யாரு? ஏன்னா எழுபத்தஞ்சு வயசாச்சு, எப்படி இறக்கிடுவோம், அடம் பிடிச்சாலும் ஆளை நாங்க அங்க இருக்க விட மாட்டோம் அப்படின்னு இன்னொரு பிரதமர் யாருன்னு சொல்லி ஒரு டிஸ்கஷன் போச்சு. ஐயா யோகி ஆதித்யநாத் பேரும் அதுல அடிபட்டுச்சு. ஆனா மேட்ரு என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரதமரை விடுங்க, பாஜக தலைவரை போட முடிஞ்சா?
போட விட்டாங்களா கேளுங்க. ஐயா ஜே பி நட்டா இருக்காருல, இன்னமும் அவர் தான் பாஜகவுக்கு தலைவர். ஆனா அவரும் நம்ம ஐயா ஆளுநர் ரவியும் ஒண்ணு, ரெண்டும் வந்து எஸ்பேர் கேஸு. எப் இதுக்காக பரவாயில்ல, அவருக்காக ஐயா நட்டாவுக்காக பாஜகவோட பைலாவையே மாத்திக்கிட்டு இருக்காங்க. எக்ஸ்டென்ஷன் போகுது. அது எக்ஸ்டென்ஷன் எப்படி போகுதுன்னு இது வரைக்கும் தெரியல. அவங்களாலையும் மாற்ற முடியல, இவராலையும் எந்திரிச்சு போக முடியல. ஜேபி நட்டா கோ போதா குறைக்கு ஜேபி நட்டாவை வச்சு ஆர்எஸ்எஸ்க்கு அடிச்சாங்க பாருங்க ஒரு ஆப்பு. சும்மாலாம் இல்ல, ஓப்பனா சொன்னாப்லைய. ஆர்எஸ்எஸ்க்கு நாங்க பயப்படணுமா? ஒரு காலத்துல ஆர்எஸ்எஸ் எங்களுக்காக உழைச்சது, ஆர்எஸ்எஸ் இல்லைன்னா நாங்க இல்லைன்ற நிலைமை இருந்தது. ஆனா இப்ப நாங்க நினைச்ச ஆர்எஸ்எஸ் இருக்காது, முழுக்க முழுக்க அது எங்களோட கண்ட்ரோலு, எங்க தயவு தான் இப்ப அவங்களுக்கு தேவைன்னு ஓப்பனா அடிச்சு உடைச்சாப்லையப்பா. அதுக்கு ஆர்எஸ்எஸ் கடந்து கொந்தளிச்சாங்க. ஏன்னா ஆர்எஸ்எஸ்க்கு நல்லா தெரியும், இது நட்டா வேலை இல்லை, யாரோ ஒரு புட்டாப்பைய பார்த்த வேலை, வேணும்னே கிளப்பி விட்டுருக்க. அது என்னன்னா, இதுக்கு முன்னாடி ஆளோ பாஜக அது வந்து ஒரு பேருக்கு தான், மற்றபடி முழுக்க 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 அதுல எல்லா கண்ட்ரோலையும் கையில வச்சிருந்தது ஆர்எஸ்எஸ் தான். ஆனா அதை அடிப்படையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா ஐயா மாத்தி கொண்டு வந்தார். எடுத்தோன்னு ஜேபி நட்டா அப்படி பேச முடியுமா என்ன? எல்லாத்தையும் செக் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த ஒரு லெவலுக்கே போனாங்க. இதுக்கு அப்புறம் ஆர்எஸ்எஸ் நம்ம பக்கத்துல கூட வர முடியாது அப்படின்ற ஒரு நினைப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் இப்பயும் கூட ஐயா பதவி விலகுனார்னா, ஒருவேளை விலகிட்டா அந்த இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு ரெண்டு மூணு பேரை சூஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. அதுல லிஸ்ட்ல ரொம்ப டாப் ப்ரையாரிட்டியில ஒரு ரெண்டு பேர். ஒன்னு ஐயா நிதின் கட்கரி, நம்ம நெடுஞ்சாலைத்துறை அந்த இது அமைச்சர். இன்னொன்னு ஐயா தேவேந்திர ஃபட்னாவிஸ், மகாராஷ்டிராவோட முதலமைச்சர். அவங்க ரெண்டு பேரும் தான் பிரதமர். இப்ப நான் சொல்றப்ப சிரிப்பா இருக்கலாம், என்னடா இந்த ரெண்டு மூஞ்சியை கொண்டு போய் எப்படிப்பா ஒரு நேஷனல் பாலிடிக்ஸ்ல அவங்க நினைச்ச எதை வேணாலும் எப்படி வேணாலும் ஆக்கணும். ஐயா மோடிய எப்படி கொண்டு வந்தாங்க யாருக்கு தெரியும்? குஜராத் முதலமைச்சரா இருக்கிறப்பயே அவருக்கான அந்த ப்ரமோஷன்ஸு, அவர் அவரோட வீர பிரதாபங்கள், இதை எல்லாத்தையும் வெளியில சொன்னாங்க. குஜராத் முதலமைச்சராக இருக்கும்போது ஐயா சோ அவர் இங்க கூட்டிட்டு வந்திருக்காரு. ஏன்? இது எல்லாமே அவங்களுடைய அஜெண்டா. அவங்க நினைச்சா எதை வேணாலும் எப்படி வேணாலும் காண்பாங்க. அந்த வித்து அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால இந்த ரெண்டு பேர் இருக்கிறப்பதான் அதுக்காகத்தான் ஐயா மோடி என்ன வந்துட்டாரு, இவங்க ரெண்டு பேரையுமே பக்கத்திலே வச்சுக்கிட்டாரு. அந்த பக்கத்துல விடக்கூடாது, அந்த பக்கம் விட்டா இவங்க தனியா பாலிடிக்ஸ் பண்ணுவாங்கன்னு அவருக்கு கேபினட் போஸ்ட்ல உங்களுக்கு அமைச்சர் தர, நீங்க என்னத்தை இங்கெல்லாம் இருந்துக்கிட்டு வாங்க டெல்லியில நம்ம கூட இருக்கலாம், கேபினட் போஸ்ட்டை போட்டு பக்கத்திலே வச்சுக்கிட்டு அவரை வாட்சில் வச்சிருந்தாங்க.
நிஜமாப்பா அவரை சுத்தி நம்ம அதை உளவு பட ஊரை கா ஊரை வந்து கண்காணிக்குதா இல்லையா, ஐயாவை எந்நேரமும் கண்காணிப்புல வச்சிருந்தாங்க. யாரு கூட பேசுறாரு, என்ன பேசுறாரு, என்ன திட்டம் போடுறாரு. அதே மாதிரி இப்ப மகாராஷ்டிரா தேர்தலுக்கு போய் காலில் விழு, உண்மையிலே காலில் விழுந்தாங்க, முடியாதுன்ட்டாங்க ஆர்எஸ்எஸ், முடியாது. அதுக்கப்புறம் வேற வழியே இல்லாம, ஏன்னா இங்க தோத்துட்டா அதுக்கப்புறம் இந்தியாவில வேற எங்கேயுமே எங்களால ஜெயிக்க முடியாது. மகாராஷ்டிரால ஏன் அப்படின்னா அங்கேயே தான் இந்துத்துவ இதுவே ஆரம்பிக்குது, மெயினா அங்கே தானே, முழுக்க முழுக்க அவங்களா தானே இருக்காங்க. தோத்துட்டா கேவலமா போயிடும், எப்படியாச்சும் இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி தான் மகாராஷ்டிரா ஜெயிக்க வச்சு அது அதுக்காகத்தான் கொண்டு போயிட்டு அவரை வச்சது. தேவேந்திர பட்னாவிஸ் அவர் எதுக்கு வச்சாங்க? அந்த ஒரு காரணத்துக்காக தான் வச்சாங்க. ஆனா அது மறுபடியும் அவங்க என்ன வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா, நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செய்வோம். ஆனா இப்ப எதுக்கும் புடி கொடுக்காம உட்கார்ந்துருக்காங்க. இதெல்லாம் உச்சத்துக்கு போனப்பதான் ஐயா மோகன் பகவத் இருக்கார்ல, நேரடியா அடிச்சாப்புல மோடிய, நேரடியா ஆணவத்துல ஆடிக்கிட்டு இருக்காங்க சார். கொஞ்சம் நஞ்சம் ஆட்டமா ஆடுறாங்க. எவ்வளவு உச்சத்துக்கு ஒருத்தன் போனாலும் ஒரு நாள் இறங்கியே ஆகணும். அன்னைக்கு இறங்குறப்ப இருக்கு அத்தனை பேருக்கு ஓப்பன் அடிச்சாப்புல. இந்த கடவுள் அவதாரமாம்ல கிளம்பிட்டாங்க. யாவன் கடவுள் அவதாரம் பயாலஜிக்கலாவே போற நேரடியாக சொன்னாப்புல அவர் தான் சொன்னாரு. அவர் யாரு பயாலஜிக்கலா நான் பிறக்கல கடவுளோட அவதாரம்னு யாரு சொன்னா? ஐயா மோடியத்தான் அவர் நேரடியாவே சொன்னாப்புல. என்ன பேரை சொல்லி சொல்லல. இதையெல்லாம் சமாதானப்படுத்துறதுக்கு தான் மோகன் பகவத்தை போயிட்டு பார்க்கறதுக்காக போனாங்கன்னு வைங்கள. அங்கே போனா அவங்க ஒரே முடிவுல இருக்காங்க, நீ ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் இங்க போய் இங்க இருக்கிறப்ப இந்த பொம்பு பொம்புவ, வெளியில போனதுக்கப்புறம் எங்களை கும்பு கும்புன்னு கும்புவ, இல்ல உன் சேட்டையில எங்களுக்கு தெரியாது. அவங்க கவலையே சார். இதுக்கு முன்னாடி ஆர்எஸ்எஸ் நினைச்ச ஆளு ஆர்எஸ்எஸ் அவங்க ஆளுல எங்க வேணாலும் வைக்கலாம், அதுக்கு அவங்க முழு பவர் அவங்க கிட்ட இருந்தது. ஆனா இன்னைக்கு அவங்க இடத்துல யார் இருக்கணும் முடிவு பண்ற பவரே அவங்களுக்கு இருக்க மாட்டேங்குது. அந்த அளவுக்கு ஐயா எல்லா இடத்துலையும் அவருக்கு வேண்டிய ஆட்களை உள்ள தூக்கி போட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு சிஸ்டமை செட் பண்ணியிருக்காரு. இப்ப அந்த சிஸ்டமை பிரேக் பண்ணியே ஆகணும். அதுக்கு அவங்க வைக்கிற ஒரே செக்கு, எழுபத்தஞ்சுல நீ எந்திரிச்சு ஓடிடு சொல்லிட்டாங்க. எழுபத்தஞ்சுல நீ எந்திரிச்சு, இதைத்தான் சமாதானம் பண்றதுக்காக போனது. ஐயா மோடி, ஐயா அமித்ஷா பாக இந்த ரெண்டு பேரையும் என்ன பண்றதுன்னு தெரியாம உண்மையிலே தவியா தவிச்சிட்டு இருக்காங்க. இப்பதான் ஆர்எஸ்எஸ் அதுக்கான வேலைகளை இறங்கி பார்க்குது. இதை இப்படியே விட்டுட்டோம்னா நம்மளை அழிச்சிட்டு இவங்க மேலே ஏறி உட்கார்ந்துக்குவாங்க. இப்ப ஏன் இப்ப ஆர்எஸ்எஸ் இவ்வளவு தூரம் கொந்தளிக்குதுன்னா ஒரே ஒரு காரணம் தான். ஆர்எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட வீர பிரதாபங்களை ஒரு பய பேச மாட்டார். ஆர்எஸ்எஸ் ஓட தலைவர் அவரே பேச மாட்டாரு. நானா இயக்கமா அப்படின்னு வர்றப்ப இயக்கம் தான் முக்கியம். ஆனா ஐயா அப்படி கிடையாது. நானா கட்சியான்னு வர்றப்ப நான் தான் முக்கியம். என்ன டவுட்டு?
அவரோட சுய விளம்பரம்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு ஆளுக்கு கீழே ஒரு இயக்கம் கிடையாது, ஒரு இயக்கத்துக்குள்ளதான் ஒரு ஆள் அப்படின்ற சித்தாந்தம் அவங்களுக்கும் உண்டு. ஆனா இதுக்காக வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து வேற வேற அப்படின்ற மாதிரிலாம் கிடையவே கிடையாது. இவங்களுக்கும் ராமர் கோயில் வேணும், அவங்களுக்கும் ராமர் கோயில் வேணும். இவங்களுக்கும் பாபர் மசூதி இடிக்கணும், அவங்களுக்கும் பாபர் மசூதி இடிக்கணும். இவங்களுக்கும் வக்பு வாரிய சட்டம் மாற்றணும், அவங்களுக்கும் வக்பு, இதுல எல்லாம் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா அவங்களுக்கு உள்ளுக்குள்ள நடக்கிற விஷயங்கள் தான். எங்களை டம்மி ஆக்கிட்டு நீ அந்த இடத்துல உட்கார்ந்துட்டு எங்களை அதிகாரம் பண்ணலாம்னு நினைக்காத. அந்த ஒரு அதிகார மோதல் ஒரு இது வச்சிருப்பா இல்ல, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அந்த கைட்லைன்ஸ்ல வச்சிருப்பாங்க. அந்த கைட்லைன்ஸ்ல ஐயா ஒன்னுலையும் கடைசியில இருக்கிறதையும் இடையில இருக்கிறதையும் சேஞ்ச் பண்ணிட்டோம்ல, மொத்தம் எல்லாத்தையும் மாத்தி இனிமே நான் சொல்றதான் எல்லாம் கேட்கணும். நான் சிம்பிளா சொன்னா அந்த ஜெயிலர் படத்துல வர்ற தலைவர் மாதிரின்னு வச்சுங்களேன், இங்க நான் சொல்றதுதான் ரூல்ஸு, அதை கேட்டுட்டு பேசாம இருந்தா ஓகே, இல்லாட்டி கண்டம் துண்டமா வட்டி களைச்சு போட்டுருவேன் பாருல, அதே மாதிரிதான் இப்ப ஆர்எஸ்எஸ் ஐயா குடுமைய புடிச்சு உருவாம விடமாட்டேன் நிக்குது. அதுக்கான பிளான்ஸ் தான் எல்லா இடங்களையும் இறங்கி கீழே வரைக்கும். ஒன்றும் இல்லை, இப்போ தமிழ்நாடு எடுத்துக்கிட்டு இப்போ நயினார் என்ன பதவி ஏத்தாப்புல இல்லை, அவர் பதவி ஏற்றதுக்கு ஆர்எஸ்எஸ் உடைய அந்த பாட்டை பாடுறதுக்கு என்ன சம்பந்தம் யோசிச்சு பாருங்களேன். அவருக்கு கீழே இருக்க பாலிடிக்ஸ் புரியும், கீழே வரைக்கும் இருக்கிற பாலிடிக்ஸ் புரியும். இவங்க இல்லை, இவங்க நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம். அது அதுக்கான ஆட்டத்தை தான் ஆடிட்டு இருக்காங்க. கூடுமான வரைக்கும் ஐயா மோடிய இறக்கிடுவாங்க. ஆனா அவ்வளவு சீக்கிரம் இதுக்கெல்லாம் மசிகிற ஆளு ஐயாவும் கிடையாது. இந்த நடக்க போற சண்டையில யார் ஜெயிக்க போறா அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி.